அம்மா போடுறதில்ல.
நான் போடுறதில்ல, போடுறவங்க போடலாம்.
வேணும்னா நீங்க போட்டுக்கோங்க.
போடுறவங்க. நான் வந்து மிளகுத்தூள் போட்டு மஞ்சத்தூள் மிளகுத்தூள் போட்டு பூண்டு இருந்தால் 2 பூண்டு நசுக்கி போட்டு.
இறக்கிடுவீங்க. அவ்வளோதான். போட்டு போட்டு இறக்கிடுவீங்க.
ம்.
சரி, இதை சாதாரணமாக வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, 2 காஞ்ச மிளகா, அப்புறம் உளுத்தம் பருப்பு போட்டு வதக்கிட்டு, வெங்காயம் நான் போடுவேன், இவங்க போட மாட்டாங்க.
உளுத்தம்பருப்பு,
ஒவ்வொருத்தவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா போட்டு வதக்கிட்டு பூண்டு 2 தட்டி போடுங்க. தோலை எடுத்துட்டு தட்டி போட்டு நல்லா வதக்கிட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் இந்த காயை
மிளகுத்தூள் தான் மெயினாக போடுவோம் கொஞ்சம்.
போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு சிட்டிகை மஞ்சள் தூள், திட்டமாக காய்க்கு தகுந்த மாதிரி உப்பு, காய்க்கு தகுந்த மாதிரி தண்ணி போட்டுட்டு மிளகுத்தூள் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா கரெக்டாக அது வந்து வெந்து வந்துடும்.
மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மிளகுத்தூள்.
இறக்கும் போது மிளகுத்தூளை போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு முன்னாடியே நீங்கள் போடனாலும் போட்டுக்கலாம். இவ்வளோ தான். மறக்காமல் கருவேப்பிலையை போடுங்க. போட்ட கருவேப்பிலையை மென்று சாப்பிடுங்க.
கருவேப்பிலை.
தலைமுடிக்கு, உடலுக்கு எல்லாத்துக்குமே மிகுந்த ஆரோக்கியம் கொடுக்கும். நான் ஏற்கனவே கருவேப்பிலையை ஓரம் கட்டாதீங்க அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன்.
கருவேப்பிலை
எனக்கு வந்து அது வந்து 3 லட்சம் வியூஸ் போச்சு.
கறிவேப்பிலை தொகையல் பண்ணி இஞ்சி வச்சு கறிவேப்பிலை தொகையல் பண்ணி ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
அதை ஒரு நாளைக்கு போட்டு செஞ்சு காமிங்க. ஒரு நாளைக்கு அம்மா செஞ்சு காமிப்பாங்க. கருவேப்பிலையை ஓரம் கட்டாதீங்க. 3 லட்சம் வியூஸ்க்கு மேலே போய் இன்றைக்கி எனக்கு மில்லியன் வியூஸ் போகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது அந்த ஒரு கருவேப்பிலை தான். அதனால் கருவேப்பிலையை என் வாழ்க்கை இருக்க வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். அதோட நன்மைகள் வந்து ஏராளமாக இருக்குது. சாப்பிடுங்க. இன்றைக்கி பீன்ஸை பற்றி நம்ம பார்த்தோம். அம்மா செய்வாங்க. எனக்கு டைம் ஆச்சு, இப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அடுத்து அம்மா சமைக்கும் போது நம்ம வரும்போது அடுத்த வீடியோ எடுத்து போடுறேன். சொல்லுங்கள், ஆரோக்கியமாக இருங்க. சொல்லுங்கள், நல்லா காய்கறி சாப்பிடுங்க.
ஆரோக்கியமாக இருங்க, நல்லா காய்கறி சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க.
நேரத்துக்கு சாப்பிடணும். இன்னைக்கு அப்துல் கலாம் சாரோட வீடியோ ஒன்று பார்த்தேன். அவங்க அண்ணனுக்கு 98 வயசா, அவருக்கு 87 வயசா. காலையில் 8 மணிக்கு சாப்பிட்ருவாராம் அண்ணன். அப்துல் கலாம் சாரோட அண்ணன் 8 மணிக்கு சாப்பிட்ருவாராம், 1 மணிக்கு சாப்பிட்ருவாராம், சாயங்காலம் 8 மணிக்கு சாப்பிட்ருவாராம், 10 மணிக்கெல்லாம் தூங்க போயிடுவாராம். அப்படி அவருக்கு 98 வயசு ஆகுது இப்போ.
98 வயசு.
அதனால அவங்க தம்பிக்கும் அதே மாதிரி சொல்றாரு, ஹெல்த்தை வந்து கவனிச்சுக்கோங்க. ஹெல்த் is most important. மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா உடல் நலம் தான். அந்த உடல் நலம் ஆரோக்கியமாக இருந்தாதான், நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் சம்பாதிக்க முடியும். வாழ்க்கையில் சம்பாதிச்சதை உங்களுக்கு தேவையானதுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லதை பண்ண முடியும். எல்லாரும் 100 வயசு வரைக்கும் வாழணும். சொல்லுங்கள், 100 வயசுக்கு மேலேயும் சந்தோஷமாக வாழணும் வாழணும்.
எல்லாரும் 100 வயசு வரைக்கும் வாழணும். 101 வயசு வாழணும்.
அப்போ நீங்கள் ஆரோக்கியமாக சாப்பிடணும்.
ஆமாம்.
ஆரோக்கியமாக சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நல்லா உழைக்க முடியும், தெம்பு கிடைக்கும்.
பீன்ஸும் அவரைக்காயும் சாப்பிடுங்க.
பீன்ஸு, அவரைக்காய், காய்கறி எல்லாமே சாப்பிடுங்க.
காய்கறி எல்லா காயுமே சாப்பிடுங்க.
ஆரோக்கியமாக இருக்கணும், தன்னம்பிக்கையாக இருக்கணும். மற்றவங்க செய்யறத நிச்சயமாக நம்மளாலேயே முடியும். நம்மளால் முடியுன்றதை நீங்கள் நம்பணும். நம்மளால் முடியலன்னு நினைக்கிற ஒரு விஷயத்த யாரோ ஒருத்தர் சாதிச்சுட்டே தான் இருக்காங்களாம்.
ஆமாம், முடியாது.
இப்போ நம்மளால் முடியாது, நம்ம ஒதுங்கி போயிடுறோம். ஆனால் இன்னொருத்தவங்க பண்ணின்னு தான் இருக்கிறாங்க.
அது சாதனை பண்ணின்னு தான் இருக்காங்க, பண்ணின்னு தான் இருக்காங்க.
அந்த தன்னம்பிக்கையோட வாழுங்க. நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. இன்னைக்கு அம்மா படிக்கல, அம்மாவுக்கு எத்தனை படிச்சுக்கிறீங்க?
நான் கிளாஸ் படிச்சிருக்காங்க.
4வது படிச்சுக்கிறாங்க. நாங்கள் 3 பொம்பளை பசங்க. அப்பாவுக்கு சரியான வருமானம் கிடையாது, வேலைக்கும் சரியாக போக மாட்டாரு, தெரியாது அவருக்கு வேலை செய்யறதுக்கு தெரியாது, வெளி உலக அனுபவம் கிடையாது. இருந்தாலும் 3 பேரையும் நாங்கள் 2 2 டிகிரி. அக்கா பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸு,
நம்ம தான் படிக்கலையே, நம்ம தான் படிக்கல, படிக்கணும் அந்த காலத்தில் படிக்கணும்னு ஆசை, படிக்க முடியல.
அக்கா வந்து பிஎஸ்சி மேக்ஸு, எம்ஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், நான் பிஎஸ்சி மேக்ஸு, எம்பிஏ ஹெச்ஆர், தங்கச்சி பிஏ எக்கனாமிக்ஸு, அதே மாதிரி எம்பிஏ ஹெச்ஆர் படிச்சுக்கிறாங்க.
பசங்களாவது படிக்க வைக்கணும்னு ஒரு ஆர்வம்.
நாங்கள் 3 பேருமே மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் தான் படித்தோம். அப்பா அம்மா படிக்காதவங்க, நாங்கள் படிச்சுக்கிறோம், படிக்க வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு படிப்போட அருமையை நாங்கள் தான் படிக்கல, நீங்கள் படிக்கணும், நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அந்த படிப்பை எங்களுக்கு கொடுத்தவங்க இவங்க 2 பேர் தான்.
ம்.
அதனால் நீங்களும் அடுத்த தலை
படிக்க வச்சாலும் படிக்கணும்ல, அது பெரிய விஷயம்.
சந்தோஷம்.
படிக்க வச்சு உங்களோட படிக்க வச்சாலும் படிச்சிருக்காங்களா, அதுதான் பெரிய விஷயம்.
இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே நாங்கள் 3 பேருமே
நாங்கள் படிக்க வச்சாலும் அவங்க படித்தாங்களா, அதுதான் பெரிய விஷயம்.
சரி, நானும் சரி, என் அக்கா சரி, எங்கள் தங்கச்சி சரி, 3 பேருமே நாங்கள் நல்லா படிப்போம், நல்லா படிப்போம். எங்களால் முடிஞ்ச உதவிகளை
அந்த படித்ததுனால தான் அந்த வறுமையிலே அந்த கஷ்டம் தெரில எங்களுக்கு.
நாங்கள் நல்லா படிப்போம். எங்கள் அம்மா அப்பாவுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் ஒரு பெருமையும் நாங்கள் 3 பேருமே எங்கள் அம்மா அப்பாவுக்கு நாங்கள் வாங்கி கொடுப்போம். அதை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். எங்கள் அப்பாவோட ஒரு படி மேலேயே நான் எங்கள் அம்மாவை சொல்லுவேன். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு விவரம் பத்தாது. எங்கள் அம்மா எங்களுக்கு எல்லாமே செஞ்சுருக்காங்க. கஷ்டம்தான், படிக்கல, படிக்காதவங்க
அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு, உன் பசங்க என்ன படித்ததே வேஸ்ட்டு, உன் பசங்க என்ன படித்ததே வேஸ்ட்டுன்னு இப்படி தான் சொல்லுவாங்க.
சொல்கிறாங்க.
சொல்லும்போது மனசு கஷ்டமாக இருக்கும் சில நேரம்.
ஆனால்
ஆனால் சில நேரம் நான் கவலைப்படுறதே இல்லை, படிச்சிருக்காங்க அது போதும்.
இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு பெருமையும் பேரும், எனக்கு யூடியூப்பும் எனக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க. சந்தோஷமாம்மா?
அதெல்லாம் உங்களால் அவங்களால கிடச்சிது, மக்களால் கிடச்சிது.
சந்தோஷமா உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷம்.
அம்மாவுக்கு
ஒரு காலத்தில் நீங்கள் படிக்க வச்சதை வேஸ்ட்டு, படிக்க வச்சதை வேஸ்ட்டுன்னுவாங்க. அது ரொம்ப கஷ்டப்படுவேன், மனசு கஷ்டமாக இருக்கும். நாங்கள் கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம் கூட நான் கூட சொல்லல, மற்றவங்க சொல்லும்போது அது கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது நினைக்கல, அது படிப்பு இப்போல்லாம் அதெல்லாம் நினைக்கிறதே இல்லை.
இப்போ அந்த கஷ்டம் இல்லை. இப்போ அந்த கஷ்டமே இல்லை. எதனால் அம்மா கஷ்டம் இல்லைன்னா
குழந்தைங்களுக்காக சொல்லி கொடுக்கறதுக்காக அந்த படிப்பு தேவைப்படுது இல்லை, அது போதும் நம்மளுக்கு.
படிக்கிறதுக்கு கண்டிப்பாக. இன்றைக்கும் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் வந்து யூடியூப் தான்.
ஒரு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக தேவைப்படுது இல்லை.
அந்த யூடியூப் நான் என்றைக்குமே எனக்கு வந்து அன்பான உறவுகள் வந்து நம்ம எதையுமே எதிர்பார்க்காத ஒரு உறவுகள் ஒரு மில்லியன் கணக்கில் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு மனசார நான், எங்கள் அம்மா, அக்கா, தங்கச்சி, குடும்பம் எல்லாருமே நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி எனக்கு குழந்தைங்களுக்கு ஒரு டியூஷன் சென்டர் வச்சு குழந்தைங்கள நல்லா படிக்க வைக்கணும். எங்கள் அம்மா அப்பா படிக்கலனால எனக்கு எங்களை படிக்க வச்சு இன்னைக்கு அவங்க பெருமைப்படுறாங்க. அந்த ஒரு பெருமையை ஒவ்வொரு பெற்ற தாய் தகப்பனுக்கும் கொடுக்கணுன்றது என்னோட ஆசை. நிச்சயமாக மிக விரைவில்
என் பசங்களுக்கெல்லாம் அடுப்பு பற்ற வச்சு ரேஷன் அரிசி சாதத்தை வடித்து அந்த ரேஷன் அரிசி சாதத்தை போட்டு சாப்பிட்டு தான் படித்தாங்க.
கஷ்டம் தான் இருந்தாலும் நாங்க படிக்கிறோம்.
படிப்பும் அந்த ரேஷன் அரிசி சாதமும் தான் படிச்சது. வருமானம் பத்தாது.
இன்னைக்கு வந்து நாங்க படிச்சுக்கிறோம். அம்மாவுக்கு உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்கா?
ரேஷன் அரிசி சாதம். ஆமாம்.
இந்த ஒரு வார்த்தை தான் பசங்களுக்கு வரணும்.
இந்த உசுரும் அந்த உடம்பும் இருக்குதுன்னா அந்த ரேஷன் அரிசி சாப்பாடு தான் எங்களுக்கு. நாங்கள் இந்த நிலமையில இருந்து அந்த ரேஷன் அரிசி சாப்பாடு தான், அதை மறக்கவே முடியாது.
அது என்னைக்கும் மறக்க மாட்டோம். அவ்வளோ ஒரு வறுமையான ஒரு சூழ்நிலை.
இன்றைக்கி நாங்கள் உயிரோடு இருக்கிறோன்னா இத்தனை பேரும் 7 லேடிஸுங்க. நாங்கள் 7 லேடிஸுங்க, எல்லாம் வயசானவங்க 2 பேர், 3 குழந்தைங்க, நான் எல்லாரும்
எங்க பார்வதி அத்தை, எங்க ஆயா, எங்க அம்மா, நானு, என் அக்கா, என் தங்கச்சி, எங்க அத்தை, 7 பேரு.
7 பேர், 7 லேடிஸுங்க.
7 பேரு. அப்பாவுக்கு வந்து வேலைக்கே போக தெரியாது. அவருக்கு வெளி உலக அனுபவமே தெரியாது. ஏன்னா அவங்க அம்மா அப்பா வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை.
நாங்கள் எல்லாம் அந்த உயிர் வாழ்ந்தது ரேஷன் அரிசி சாப்பாடு.
அந்த மாதிரி தான் உண்மையிலேயே வந்து ரொம்ப
இன்றைக்கி நாங்கள் உக்காந்துக்கிறோன்னா அந்த சாப்பாடு, அந்த ரேஷன் அரிசி சாப்பாடு தான், ரேஷனில் போட்ட சாப்பாடு தான்.
அவ்வளோ கஷ்டத்துல தான் வளர்ந்தோம். இன்னைக்கு நான் படிச்சிருக்கிறேன்ற ஒரு தைரியம். இன்னைக்கு நான் எங்கே போனாலும் எனக்கு வேலை கிடைக்கும்.
கேஸ் வாங்கிறதுக்கு கூட வசதி இருக்காது. விறகு எடுத்துன்னு வந்து தான் சாதம் சாப்பாடு செய்வோம். மழையில் கூட அந்த விறகை சேஃப்டி பண்ணி வச்சு அந்த மழையிலையும் அந்த அடுப்பு பற்ற வச்சு தான்.